group 4 தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. 30 தமிழ் தேர்வு தொகுப்பு, 30 GK plus கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் 90 நாள் டேஷீட் தொகுப்பு 50% தள்ளுபடி விலையில் ₹500 மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு 8428739219 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் 61க்கார ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கோகலேவை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன் என்று கூறியவர் யார்? கோகலேவை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன் என்று கூறியவர் யார்? Answer Balagangadhara Tilakar. Second question, எந்த மாநிலம் உள்நாட்டில் விளையும் பறவைகள் கண் மிளகாய் அல்லது தாய் மிளகாயை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது? எந்த மாநிலம் உள்நாட்டில் விளையும் பறவைகள் கண் மிளகாய் அல்லது தாய் மிளகாயை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது? Answer Mizoram. Next question, ஈர்ப்பு அலைகள் எவ்வாறு உருவாகின்றன? ஈர்ப்பலைகள் எவ்வாறு உருவாகின்றன? ஆன்சர் இரண்டு கருந்துளைகளுக்கு இடையிலான மோதலில் இருந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் மிக குறைவான புகையிலை உற்பத்தியாளர்கள். இந்தியாவில் மிக குறைவான புகையிலை உற்பத்தியாளர்கள். Answer Tamilnadu. Next question, பசுமை மாறா காடுகளின் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு. பசுமை மாறா காடுகளின் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு. ஆன்சர் 200 சென்டிமீட்டருக்கு மேல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாலைவன காடுகளின் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு. பாலைவன காடுகளின் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு. ஆன்சர் 50 சென்டிமீட்டருக்கு குறைவாக. நெக்ஸ்ட் கொஸ்டின், வறண்ட காடுகளின் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு. வறண்ட காடுகளின் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு. ஆன்சர் 50 முதல் 100 சென்டிமீட்டர் வரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பருவமழை காடுகளின் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு. பருவமழை காடுகளின் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு. ஆன்சர் 100 முதல் 200 சென்டிமீட்டர் வரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எங்கு காணப்படும் ஆறுகள் வற்றாதவை? எங்கு காணப்படும் ஆறுகள் வற்றாதவை? ஆன்சர் வட இந்தியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் உள்ள இமயமலை எத்தனையாக பிரிக்கப்பட்டுள்ளன? இந்தியாவில் உள்ள இமயமலை எத்தனையாக பிரிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் 3. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி 1872 பூர்வீக திருமண சட்டத்தை அரசு இயற்றியது? யார் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி 1872 பூர்வீக திருமண சட்டத்தை அரசு இயற்றியது? Answer Keshav Chandra Sen. Next question, India மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? இந்தியா மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? ஆன்சர் மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், முல்லை பெரியாறு அணையின் தலைமை பொறியாளர். முல்லை பெரியாறு அணையின் தலைமை பொறியாளர். Answer Colonel John Pennycuick. Next question, Sindhu சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? ஆன்சர் அரச மரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த முகலாய இளவரசரின் படத்தொகுப்பு இன்றும் லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது? எந்த முகலாய இளவரசரின் படத்தொகுப்பு இன்றும் லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது? Answer Dara Shikoh. Next question, திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? Answer Kumarila Bhattar. Next question, உலக தாய்மொழி தினம். உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேலை நிறைவு நிலை என்பது எவ்வகையான வேலையின்மையை உள்ளடக்கியது? வேலை நிறைவு நிலை என்பது எவ்வகையான வேலையின்மையை உள்ளடக்கியது? ஆன்சர் பிறழ்ச்சி கால வேலையின்மை. பிறழ்ச்சி கால வேலையின்மை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும்? எந்த குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும்? ஆன்சர் பொது கணக்கு குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது எவை? ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது எவை? ஆன்சர் மத்திய திட்டக்குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜாராம் மோகன் ராய் எந்த கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்டவராக இருந்தார்? ராஜாராம் மோகன் ராய் எந்த கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்டவராக இருந்தார்? ஆன்சர் ஓரிரை கொள்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையில் நடைபெற்ற வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர்? தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையில் நடைபெற்ற வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர்? ஆன்சர் 98. நெக்ஸ்ட் கொஸ்டின், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை ஷாகித் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தவர் யார்? அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை ஷாகித் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தவர் யார்? ஆன்சர் சுபாஷ் சந்திர போஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுத்து பதிவுகளை குடும்ப இதழிலே வெளியிட்டுள்ளார். அவ்விதழின் பெயர்? ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுத்து பதிவுகளை குடும்ப இதழிலே வெளியிட்டுள்ளார். அவ்விதழின் பெயர்? Answer Bharathi. Next question, Swadeshi Sangam Subramania Bharati. Swadeshi Sangam Subramania Bharati. Next question, Malaimani என்ற பத்திரிகையை ஆரம்பித்தவர் யார்? மாலைமணி என்ற பத்திரிகையை ஆரம்பித்தவர் யார்? Answer Annadurai. Next question, Rukmani Lakshmipathi. Rukmani Lakshmipathi துணை சபாநாயகர்.
Next question, Madurai Harvey தொழிற்சங்க வேலை நிறுத்தம். மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலை நிறுத்தம். Answer Varadarajulu Naidu. Next question, Andhra Kesari என்று அழைக்கப்படுபவர். ஆந்திர கேசரி என்று அழைக்கப்படுபவர் பிரகாசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சமூக செயற்பாட்டாளர் ஐரிஷ் புரட்சியாளர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார்? எந்த சமூக செயற்பாட்டாளர் ஐரிஷ் புரட்சியாளர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார்? Answer Margaret Noble. Next question, தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது எது? தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது எது? Answer Periya Puranam. Next question, உலக சுற்றுச்சூழல் தினம். உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆழிசூழ் உலகு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆழிசூழ் உலகு என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer Jodi Cruz. Next question, கடல்புறத்தில் நூலின் ஆசிரியர் யார்? கடல்புறத்தில் நூலின் ஆசிரியர். ஆன்சர் வண்ணநிலவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் எது அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டத்தை செயல்படுத்தப்பட்டது? இந்தியாவில் எது அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டம் செயல்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆரம்ப பள்ளிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிகளவு நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுகிறது? தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிகளவு நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுகிறது? ஆன்சர் நெல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸ்டெப் என்பது பெண்களுக்கு பயிற்சி மற்றும் எதன் ஆதரவை குறிக்கிறது? ஸ்டெப் என்பது பெண்களுக்கு பயிற்சி மற்றும் எதன் ஆதரவை குறிக்கிறது? ஆன்சர் வேலை வாய்ப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ. பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ. ஆன்சர் பாலின விகித முன்னேற்றம் மற்றும் பெண் கல்வி உறுதிப்படுத்துதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், இழி வணிக தொடர்பு தடுப்பு. இழி வணிக தொடர்பு தடுப்பு. ஆன்சர் உஜ்வாலா. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1931இல் நடந்த இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவின் பெண்கள் அமைப்புகளின் பிரதிநிதி யார்? 1931இல் நடந்த இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவின் பெண்கள் அமைப்புகளின் பிரதிநிதி யார்? சரோஜினி நாயுடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேரில் பழுத்த பலா என்னும் புதினத்தின் ஆசிரியர் யார்? வேரில் பழுத்த பலா என்னும் புதினத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சு சமுத்திரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதலாவது உலகத்தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது? முதலாவது உலகத்தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer Kuala Lumpur. Next question, இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். Answer Chennai. Next question, ஏழாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். ஏழாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். ஆன்சர் மொரீசியஸ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நான்காவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். நான்காவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். ஆன்சர் யாழ்ப்பாணம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எட்டாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். எட்டாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். ஆன்சர் தஞ்சாவூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் யார்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் யார்? Answer Kaniyan Poongundranar. Next question, Confucius யாருடைய சமகாலத்தவர்? கன்ஃபூசியஸ் யாருடைய சமகாலத்தவர்? Answer Lao Tzu. Next question, புது கவிதைகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? புது கவிதைகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நா பிச்சமூர்த்தி. லாஸ்ட் கொஸ்டின், பெரியார் நடத்திய ஆங்கில இதழ். பெரியார் நடத்திய ஆங்கில இதழ் ரெவோல்ட். Thank you.